சிவகாசியில் திடீரென ஏற்பட்ட மின்வெட்டால் காரின் முகப்பு வெளிச்சத்தில் அதிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அடுத்த கட்டளைப்பட்டி கிராம மந்தையில் அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பங்கேற்றார். அப்போது திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் கிராமமே இருள் சூழ்ந்து காணப்பட்டது. இதனால் சிறிது நேரம் காத்திருந்த அவர் மின்வெட்டு சரி செய்யப்படாததால் தான் வருகை தந்த கார் மற்றும் தனது ஆதரவாளர்களின் கார்களின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு அந்த வெளிச்சத்தில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினர்.
இன்றைக்கு திமுக ஆட்சியிலே நிலையானது எதுவும் எதுவும் கிடையாது. எந்த நேரத்தில் கரண்ட் போகுது என்று தெரியாது, கரண்ட் வரும் என்பதும் தெரியாது. எதை நம்பியும் வேலை செய்ய முடியாது. ரேஷன் கடைக்கு போனால் அரிசி இல்லை, பருப்பு இல்லை.
ஐயம்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக ஏற்பட்ட மின்தடையால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை துணை மின் நிலையம் சுற்றியுள்ள பகுதிகளான பசுபதி கோவில், மாத்தூர் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக மின்சார தடை ஏற்பட்டது. கோடை வெயில் சுட்டெரிக்கும் சமயத்தில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் இல்லாததால் முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வீடுகளில் தங்க முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். சேரன் மகாதேவியில் சூறாவளி காற்றுடன் கூடிய பெய்த மழையால் மரங்கள் சரிந்து மின்கம்பங்கள் சேதமடைந்தன. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் மாலை நேரத்தில் திடீரென சூறாவளி காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் சரிந்து மின்கம்பங்கள் சேதமடைந்தன. இதனால் சுற்றுவட்டார பகுதியில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக மின்தடை ஏற்பட்டது. இதனையடுத்து சாய்ந்த மின்கம்பங்களை மின்வாரிய ஊழியர்கள் சரி செய்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.